சாண்டில்யனின் கடல் புறா பாகம்-3. சுயநினைவு வந்தவனாக, மன்னிக்க வேண்டும், உணர்ச்சி வேகத்தில் முறை தவறி நடந்து விட்டேன். அது சரி, இன்னும் வாள் தேவையா? என்னை யாரென்றுதான் தாங்கள் புரிந்து கொண்டு விட்டீர்களே. புரிந்ததால் தான் வாள் தேவைப்படுகிறது. வீரப்பல்லவன் உணர்ச்சி வேகத்தில் ஏதாவது செய்துவிட்டால்? செய்தது தவறுதான், உணர்ச்சி வேகத்தில் நடந்த தவறு. உணர்ச்சிகளை அடக்குவதுதானே வீரர்களுக்கு அழகு. உணர்ச்சிகளை அடக்கத்தான் வேண்டும். ஆனால் போரிடும் சமயமும். அடுத்து, எதற்கு வீண் விவாதம்? உங்கள் தந்தையின் பெயரை கேட்டதும் அதிர்ச்சி அடைந்தேன். அதனால் உணர்ச்சி வசப்பட்டு தங்கள் கைகளை பிடித்து விட்டேன். தவறுக்கு வருந்துகிறேன். மன்னிப்பது மன்னர்குல பண்பாடு என்று தட்டு தடுமாறி சொன்னான். இளைய பல்லவர் வாழ்வீச்சில் வல்லவர் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் பேச்சிலும் வல்லவர் என்று இன்றுதான் அறிந்தேன் என்று சொல்லிக்கொண்டே கையில் இருந்த வாளை மஞ்சத்தில் எறிந்தாள். அவள் இதழ்கள் மகிழ்ச்சியை காட்டின. இளைய பல்லவரே, உங்கள் உதவியை நாடி நாங்கள் கலிங்கம் வருகிறோம். எங்களை நாடி நீங்களும் வருகிறீர்கள். எதிர்பாராத விதமாக இருவரும் இந்த அறையில் சந்திக்கிறோம். சந்தித்த இருவரும் இப்போது பெரும் ஆபத்திலும் சிக்கியிருக்கிறோம். எனக்கு ஆபத்து என்று தெரியும். தங்களுக்கு என்ன ஆபத்து இருக்க முடியும்? ஆம், நாங்கள் மாறு பெயரில் வசிக்கிறோம். ஏதோ சந்தேகம் வந்திருக்க வேண்டும். 2 நாட்களாக இந்த மாளிகையின் மீது கண்காணிப்பு பலமாக இருக்கிறது. இதை கேட்டதும் பல்லவன் பலமாக சிந்தனை செய்தான். அந்த இருளில் அங்குமிங்கும் உலாவினான். சட்டென்று அவள் பக்கம் திரும்பினான். நீங்கள் இங்கு வந்து எத்தனை நாளாகிறது? கிட்டத்தட்ட 15 நாட்கள் ஆகின்றன. உங்களை துறைமுகத்தில் யார் சந்தித்தது? யாரோ கோட்டைக்கரை கூலவாணிகனாம். அவன்தான் இந்த மாளிகையை அமர்த்தி கொடுத்தானா? ஆமாம். அவன் இங்கு நாளை காலையில் வருவானா? தெரியாது. 10 நாட்களாக இந்த பக்கம் வரவே இல்லை. அப்போது அரைக்கதவு பலமாக தட்டப்பட்டது. காஞ்சனா, காஞ்சனா, ஆடை மாற்ற இத்தனை நேரமா? கதவை திறந்தாள் அரசகுமாரி. உள்ளே நுழைந்த இளவரசன் குணவர்மன் அந்த அறையில் கண்ட காட்சியைக் கண்டு அப்படியே நின்றுவிட்டான். ஒன்றும் புரியாமல் இருவரையும் மாறி மாறி பார்த்தான். ஆடையை அரை குறையாக சுற்றி கொண்டு நிற்கும் புதல்வி ஒரு புறம், அவளை விழுங்குவதைப் போல பார்த்து கொண்டு இருக்கும் வாலிபன் ஒரு புறம். காஞ்சனா, ஆடை மாற்றத்தான் வந்தேன், அதற்குள் இவர் வந்துவிட்டார் என்று சொல்ல குழப்பத்தில் இருந்த குணவர்மன், இவர் யார்? முன்பே தெரியுமா உனக்கு? தெரியாது, சற்று முன்புதான் அறிந்தேன். எப்படி வந்தார்? சாளரத்தின் வழியாக கலிங்கத்து வீரர்களால் துரத்தப்பட்டார். தப்பி வந்து அறைக்குள் குதித்தார்.
வீரர்களுக்கு பயந்து பெண்ணிடம் சரணாகதியா? தந்தை இப்படி சொன்னதும் காஞ்சனாவுக்கு கோபம் வந்தது. இவர் யாரென்று நீங்கள் அறியாமல் பேசுகிறீர்கள். யாரை நாடி நீங்கள் கலிங்கம் வந்திருக்கிறீர்களோ, யார் துணை கொண்டு சோழவேந்தன் உதவியை நாட கடல் கடந்து வந்திருக்கிறீர்களோ, அந்த இளைய பல்லவர்தான் உங்கள் முன் இருக்கிறார் என்று சொல்லிவிட்டு அறையை விட்டு வெளியேற திரும்பினாள். கருணாகர பல்லவன், நில்லுங்கள் அரசகுமாரி என்று தடுத்து நிறுத்தினான். சைலேந்திர மன்னரே, விரிவாக பேச இது சமயமல்ல. ஆனால் இதை மட்டும் படியுங்கள் என்று தான் கொண்டு வந்த ஓலையை குணவர்மனிடம் கொடுத்தான் இளைய பல்லவன். ஓலையை படித்த குணவர்மன், ஓலையில் உள்ளபடி நடந்தால் எங்கள் குலம் ஒழிந்தது, சொர்ண பூமியே அழிந்தது என்று சொல்லி ஓலையை காஞ்சனாவிடம் கொடுத்தான். என்ன பயங்கர ஓலை, என்ன பயங்கர திட்டம் என்று காஞ்சனா பெருமூச்சு எறிந்தாள். இந்த ஓலை உங்களிடம் எப்படி கிடைத்தது என்று மெதுவாக காஞ்சனா கேட்டாள். தேவி, இந்த ஓலையை சோழ சக்கரவர்த்தி வீரராசேந்திர சோழனே என்னிடம் நேரடியாக கொடுத்தார். உங்கள் இருவரையும் எப்படியும் கண்டுபிடித்து காப்பாற்றி சோழநாடு அழைத்து வரும்படியும் உத்தரவிட்டார். ஓலையில் கண்டிருந்த விஷயத்தை கவனித்தீர்களா இல்லையா என்றான் இளைய பல்லவன். அப்போது குணவர்மன், நன்றாக கவனித்தோம் இளைய பல்லவரே. என்னையும் கலிங்கத்தை தாண்டும் முன்பு கொன்றுவிடும்படியும் இந்த ஓலையில் உத்தரவு இருக்கிறது என்றான். ஆமாம், உங்கள் உயிருக்கே உலை வைக்க முயலும் இத்தனை கொடிய விரோதிகள் உங்களுக்கு ஏற்பட என்ன காரணம் குணவர்மரே? விரோதிகள் இல்லை இளைய பல்லவரே, இருப்பது ஒரே ஒரு விரோதி. அந்த ஓலையில் கையொப்பம் இட்டிருக்கும் ஜெயவர்மன் ஒருவன்தான் எனக்கு விரோதி. யார் இந்த ஜெயவர்மன்? என் மாற்றாந்தாயின் மகன், என் சகோதரன். அப்படியானால் கடாரத்தின் மன்னர் உங்கள் சகோதரரா? தொடரும்.